ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. ஐம்பொன் டாலர் செயின்ஸ்லேயே நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருந்த பீஸ் ஆக்சுவலி இந்த பீஸ் தான். பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நல்லா என்னோடய உள்ளங்கையில் வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் pendant இது. வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இது இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ இன்னொரு செல்லர் ஆக்சுவலி நல்ல ட்ரெண்டியாக சேல் பண்ண பீஸ் இது. ஆக்சுவலாக நல்ல மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய பீஸு. யாருக்கு வேணாலும் இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துலாம். வியர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சில்க் சாரீஸ்க்கு கூட ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டோன் தான் ஹேங்கிங்ஸ் இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் ஹேங்கிங்ஸ், ஃபுல்லாக ஹேங்கிங்ஸு. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கவர்டு தான். நிறைய ஸ்டோன்ஸ் இதில் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேற்பட்ட ஸ்டோன், முந்நூறுக்கு மேற்பட்ட ஸ்டோன் இதில் இருக்குது. ரொம்ப அழகான பீஸு. இதில் எந்த வித கடவுள் உருவமுமே இருக்காது. பிளெயின் டிசைன் தான் உங்களுக்கு. இதில் நான் ஆட் பண்ணியிருக்க செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் ஆட் பண்ணியிருக்கேன். செயின் டிசைன் இந்த மாதிரி நல்ல உருட்டு பேட்டர்ன் செயின் மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்ல பெரிய சைஸ் dollar இது. ஸோ அதனால் நல்லா தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு லாங்காக வர மாதிரியான dollar செயின் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டாலரோட சைஸு நார்மல் சைஸ் கிடையாது, பெரிய சைஸ் dollar. இந்த dollar ப்ளஸ் இந்த உருட்டு பேட்டர்ன் செயினோடு சேர்த்தி two thousand three hundred rupees வருது. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ரேட் ரேஞ்ச் உங்களுக்கு. யாருக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சில்க் சாரீஸ்க்கெல்லாம் வியர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இந்த பீஸு. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ரேட் ரேஞ்சு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாலர்லேயே கொஞ்சம் சைஸ் சின்ன சைஸ் இருக்கிற மாதிரி, அதை விட கொஞ்சம் சைஸு சின்னது. ஐம்பொன் டாலரை பொறுத்த வரைக்கும் டாலரோட சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரேட்டும் உங்களுக்கு வந்து வேரி ஆகும். இதெல்லாம் ட்ரெடிஷ்னலான ஒரு மாடலு. பார்த்திங்கன்னா dollar சைஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததில் ஒரு ஹாஃப் the size தான் இருக்கும் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த சைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக தெரியும். இந்த ரொம்ப பெரிய சைஸ் dollar இது ஆக்சுவலாக. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நான் தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு sorry twenty four inches chain தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான செயின் பேட்டர்ன்.
லோட்டஸ் பேட்டர்ன் செயின்னு சொல்லுவோம். அந்த செயின் பேட்டர்ன் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின். இந்த செயின் ப்ளஸ் டாலரோடு சேர்த்தி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ், ஆயிரத்தி இரநூறுவா ரேட் ரேஞ்சுக்கு இருக்குது. எல்லா டாலருமே பேக் சைடு இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ்டு வெரைட்டி தான். இதில் எத்தனை ஸ்டோன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thousand two hundred plus shipping rate ரேஞ்சில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அதை விட சின்ன சைஸ் dollar. நான் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட் ரேஞ்சஸில் காமிச்சிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்த dollar பார்த்திங்கன்னா இந்த dollar தான். இதை விட இது வந்து சைஸ் சின்ன சைஸ் dollar. ஓகேங்களா? ஸோ இந்த சைஸ் dollar வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ரேட் ரேஞ்சில் கிடைக்கும் உங்களுக்கு. dollar பேட்டர்ன் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன் தான். பேக் சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லி கவர்டு. இந்த டாலரில் எயிட்டி ஃபோர் ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. எயிட்டி ஃபோர் ஸ்டோன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இதில் நான் போட்டிருக்க செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயின். நான் இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லென்த்தாக போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் நான் இதே செயினில் தேர்ட்டி இன்ச்சஸில் நான் மாற்றி கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு வந்து வேணும்னா எந்த மாதிரி வேணுமோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்னால் எயிட் ஃபிஃப்டி dollar ப்ளஸ் செயினோடு சேர்த்து, இதே தேர்ட்டி இன்ச்சஸ் செயின்னா நைன் ஃபிஃப்டி வருது dollar ப்ளஸ் செயினோட சேர்த்து. உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது வந்து dollar ப்ளஸ் செயின் ஆட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா செயின் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ டைப்பில் உங்களுக்கு வந்து டாலரு ஃபுல்லாக மேங்கோ இருக்கிற மாதிரி இருக்கும் dollar. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ்டு பேட்டர்ன் தான் உங்களுக்கு. இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா முத்து மாலை, ரைஸ் பேர்ல்ஸுன்னு சொல்லி சொல்லுவாங்க இதைய. முத்து மாலை அங்கங்கே உங்களுக்கு ஐம்பொன்னில் இந்த முகப்பு மாதிரி இடையில இடையில வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங் பிளேஸில் இந்த மாதிரி இருக்கும். லுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். லுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது இந்த பரதநாட்டியத்துக்கெல்லாம் கூட நீங்கள் செட்டாக போடலாம். முத்து மாலை செட்டு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி செட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டு முத்து மாலையோடு சேர்த்தி two thousand three hundred rupees, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ரேட் ரேஞ்சில் இருக்குது. இந்த பேர்ல் மாலையோட குவாலிட்டி கூட ரொம்ப நல்லா இருக்கும். குவாலிட்டியான பேர்ல்ஸ் தான் இதில் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிறோம். Two thousand three hundred rupees வருது. பேக் சைடு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு தேவையான லென்த்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பேக் செயினும் அட்டாச் பண்ணியிருக்கிறோம்.
இந்த dollar ஆட் பண்ணதுனால உங்களுக்கு டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருது. டாலரோட டிசைன் உங்களுக்கு வேரி ஆகுது அப்படின்னா ரேட்டும் வேரி ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த dollar வேணாலும் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமிச்ச இந்த pendant கூட பேர்ல் வேணும்னா பேர்ல் கூட நாங்கள் ஆட் பண்ணி கொடுப்போம். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ இந்த டாலருக்கு இந்த முத்து மாலையோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வருது. நார்மல் செயின் இல்லாமல் முத்து மாலை போட்டு டபுள் லேயர் முத்து மாலை போட்டு மேக் பண்ணியிருக்கோம். Two thousand three hundred rupees வருது இந்த செட்டோட ப்ரைஸு. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய dollar பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான dollar தான். இதுவும் impon dollar வெரைட்டி தான். impon dollar எடுத்துட்டிங்கன்னா back side closed, back side open ரெண்டு குவாலிட்டி இருக்குது. இந்த மாதிரி பேக் சைடில் ஓப்பனாக இருக்கக்கூடிய டாலர்ஸ் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ரேட் நல்லா கம்மியாகவே கிடைக்கும். பார்த்திங்கன்னா இந்த டாலருக்கும் இந்த டாலருக்கும் உங்களுக்கு வேரியேஷன் தெரியும். இது இந்த கல் நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரேட்டு கம்மியாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் dollar தான். உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் பெரிய சைஸ் டாலர்னால் இந்த dollar கூட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தா கூட தெரியும், பெரிய சைஸ் dollar தான். பட் இது வந்து ரேட் கம்மியில் கிடைக்கக்கூடியது. டபுள் சைட் பேட்டர்ன் சொல்லுவோம். இந்த ஹார்ட் பேட்டர்ன் செயின் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு twenty four inches five fifty rupees rate ரேஞ்சில் வரக்கூடியது. டாலரோடு சேர்த்து thousand two hundred rupees rate ரேஞ்சுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கிது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Chain.
இதில் செயினில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கூட நாங்கள் ஆட் பண்ணி கொடுப்போம். ஹண்ட்ரட் ருபீஸ் வேரியேஷன் வரும். நூறுரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா இதுலேயே முப்பது இன்ச்சு செயின் வந்து நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின், இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இன்னொரு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அட்டிகை பேட்டர்ன் அவைலபிளாக இருக்குது. இந்த அட்டிகை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டிகை. ஆக்சுவலாக நீங்கள் கோல்டு செயின் வச்சுருக்கிறீங்கன்னா கூட இந்த அட்டிகை யூஸ் பண்ண முடியும். நிறைய பீசஸ் நாங்கள் கொடுத்த பீஸ் இது. ஆக்சுவலாக ஃபுல் ரூபி, ஃபுல் க்ரீனுன்னு நிறைய பீசஸ் நாங்கள் இது வந்து சேல் பண்ணியிருக்கோம். இது வந்து சென்டர் ஹூக்குடு pendant தான் உங்களுக்கு. இதை நீங்கள் கோல்டு செயினில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நான் ஆட் பண்ணியிருக்கிற செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் செயின் உங்களுக்கு இந்த dollar டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாலர்ஸை நீங்கள் இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த செயினோட லென்த்து வந்து நல்லா டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் இருக்கும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி dollar செயின் மாதிரியே இந்த மாதிரி போட்டிருக்குறோம் நாங்கள். செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது இந்த பீஸோட ப்ரைஸு.
டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்குமே லென்த் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? பார்க்குறக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒன்லி செயினாக கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது pendant கூட ஆட் பண்ணி போடுறதுனாலும் போடலாம். இந்த பீஸ் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஐம்பொன் டாலர் செயின்ஸ் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எங்கள் கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாகவே விசிட் பண்ணலாம். எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் தான் இருக்குது. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸும் தாண்டி இன்னும் ஐம்பொன் டாலர் செயின்ஸ்லேயே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ கால் ஃபெசிலிட்டியும் அவைலபிளாக தான் இருக்குது. வீடியோ கால் மூலிமா கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்க முடியும். Thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கும் திருப்பி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.